ஏங்க காலையில இருந்து தரிசனிக்கு ஒரே காய்ச்சலா அடுக்கி ரூமை விட்டு வராம கிடக்கா. ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போங்களேன்.
எப்போ அம்மா தரிசினி குர்சினின்ட்டு அவளை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
ஓவரா பேசாதீரு, பாவம் சின்ன பிள்ளை, பயமா இருக்கா பயமா. இவர் முகத்தை மனசை பார்க்க மாட்டான், பூச்சாண்டி மாதிரி இருக்காரு.
போட்டி, நீ தாண்டி பொம்பளை பூச்சாண்டி.
வீட்டுல ரெண்டு ஆம்பளை பையில ஒரு கனவு, நம்ம எதுக்கு இந்த கிழவனை தாங்கணும்? யாராவது ஒருத்தன் வருவான், அவனை பிடிச்ச இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிடணும். இந்த வந்துட்டாரே எங்க ஐயா மகராசா. எப்ப நெல்லு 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 நெல்லு.
என்ன சித்தி?
இப்ப தரிசனிக்கு ஒரே காய்ச்சல்பா, பிள்ளை படுத்த படுக்கையா கிடக்கு, ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போப்பா.
சித்தப்பாவை அனுப்புங்க, ஆரியா இருக்கான், நாளம் போக முடியாது.
நீயா பேசியது என் மவனே, நீயா பேசியது. சித்தி வாரத்துக்கு மறு வார்த்தை பேச மாட்டேன், ஏன் அப்படி பண்ணுத?
ஆ வாலிப பிள்ளையில தான் தனியா கூட்டு போக கூடாது. நாலு பேர் நாலு விதமா பேசுவாவோ.
பேசினா என்ன, உன் அத்தம்மாவா கூட்டு போலாம், கூட்டு போப்பா பாவம்பா.
என்ன சித்தி?
அத உன் ஃப்ரெண்டு ஆஸ்பத்திரி திறந்திருக்கல்ல, அவட்ட கூட்டு போப்பா, பாவம்பா, ஒரு ஊசியை போட்டு கூட்டு வாப்பா.
ஆ சரி.
பத்தியா கிழவா, மாமன் இருக்கும்போது உன்னையும் எதுக்கு நான் தாங்கணும்?
அவன் வேற வழி இல்லாம போவான், நான் அப்படிலாம் கிடையாது.
கடவுளா பார்த்துதான் எங்க தர்சினிய நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. நானும் கவலைப்பட்டுட்டு இருந்தேன், மகாராஜனுக்கு ஏத்த அழகுலையும் அறிவிலையும் பிள்ளை இல்லைன்னு. நம்ம தர்சினி வந்துட்டா.
மகாராஜனுக்கு ஏத்த அழகுலையும் அறிவிலையும் தரிசினி. ஆ சரி சரி, உன் கண்ணு குருடாதான் போயிட்டு நினைக்கேன்.
யோ போயா.
நல்லா தானே இருந்தேன், ஊர்ல இருந்து இங்க வந்தேன். என் அழகுல கண்ணு வச்சாவல என்னவ இப்படி காய்ச்சல்ல கிடக்கேனே. யார் அடிச்சாவளோ, யார் அடிச்சாவளோ தர்சினிய யார் அடிச்சாவளோ?
தர்சினி, தர்சினி,
யாரு மகாத்தானா? அங்க வந்து பேசுங்க.
என்ன இப்படி கிடக்க? வாயில ரத்தமா இருக்கு.
அத்தா ரத்தம் கிடையாது, ஜாமு பிரெட்டும் ஜாமும் தின்னுட்டு அடக்கே.
சித்தி ஒன்னு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போக சொன்னாவோ, வா.
வேண்டாம், ஆஸ்பத்திரியில் ஊசி குத்துவாவ. இது திருஷ்டி அழகா இருக்க மத்தியில கண்ணு போட்டாவ.
அது சரி சரி வா ஆஸ்பத்திரிக்கு போவோம். ஊசி போடாம அந்த டாக்டர்கிட்ட மாத்திரை மட்டும் தர சொல்லுதேன்.
அப்படியா அத்தா? சரி அத்தா, வாங்க போவோம். அத்தா போவோமா?
என்ன மண்டெல்லாம் ஒரு தினுசா இருக்கு, இப்படித்தான் வருவியா?
மீ ஆளுக்கு முடியாம இருக்கு, இவர் கொண்டைய பாக்காரு. போவாங்க அத்தா.
சரி நீ தலை கெட்டினாலும் சரி கெட்டட்டாலும் சரி போ.
ஹலோ இனியால், எப்படி இருக்கீங்க?
வாங்க வாங்க மகா சார். என்னாச்சு? இவங்க உங்க ரிலேட்டிவ் தானே? இவங்க பேர் ஏதோ சொன்னாங்க, எனக்கு மறந்துட்டேன்.
தர்சினி.
ஆ சொல்லுங்க தர்ஷினி.
டாக்டர் மேடம், தர்ஷினிக்கு நேரத்துல இருந்து ஒரே காய்ச்சலாம், சாப்பிடவே முடியலன்னாங்க. கொஞ்சம் என்னன்னு பார்த்து ஒரு ஊசி கீசியை போட்டு விட்ருங்க.
அட துரோகி அத்தா, ஊசி கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்து ஊசியெல்லாம் போட பக்காரு.
தர்ஷினி இங்கே வந்து உட்காருங்க.
அந்த வாரே மேடம்.
இருங்க, உங்களை செக் பண்ணுறேன். ஃபீவர் நிறைய இருக்கு.
ஐயோ, அப்போ இன்ஜெக்ஷன் போட்டுருங்க.
இன்ஜெக்ஷன் தேவையில்லை, டேப்லெட் தாரேன்.
ஆ, இன்னைக்கு சரியாகிற மாதிரி பண்ணிருங்க. பாவம் ஊர்ல இருந்து வந்த பொண்ணு.
எவ்வளோ பாசமாக இருக்காரு. கட்டிக்க போகிற பொண்ணுன்னா சும்மாவா? எவ்வளோ அழகாக இருக்காங்க. மகா சார், நான் கொடுக்குற டேப்லெட்டை மூணு வேளையும் போட்டாலே சரியாயிரும். வேற பயப்பட வேண்டாம். வேற எதுவும் சாப்பிடாதீங்க. ப்ரெட்டு, கஞ்சி, இட்லி அந்த மாதிரி லைட் ஃபுட்டாகவே சாப்பிடுங்க.
ஐயா, மதியம் பிரியாணி சாப்பிடணும் இருந்தனே, மண்ணள்ளி போட்டுட்டீங்களா டாக்டரே?
ஏய் தர்ஷினி, ஒரு நாள் மட்டும் வாயை கட்டு.
எவ்வளோ அக்கறையாக இருக்கார் அந்த பொண்ணு மேலே. இந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கு.
ரொம்ப நன்றி டாக்டரே.
ஆ சரி.
டாக்டர் மேடம், ஃபீஸ் எவ்வளோ?
என்ன மகா சார் விளையாடுறீங்களா? ஃபீஸா ஃபீஸு ஹாஸ்பிட்டலில் நீங்கள் கொடுத்தது. போங்க தூர.
அதெல்லாம் கிடையாது, உங்க நம்பருக்கு நான் ஜிபே பண்ணுவேன். உங்க ஃபீஸ் மட்டும் சொல்லுங்க.
அப்போ நான் நாளையிலேருந்து வரவே மாட்டேன் பார்த்துக்கங்க.
வாங்கிக்கிடுங்க மேடம், நிறைய காசு வச்சிருக்காரு எங்க அத்தான். ஆமா, வாங்கிக்கிடுங்க.
ஆமா, நிறைய காசு வச்சிருக்க இவ கண்டா. சொல்லுங்க டாக்டர் மேடம்.
போங்க சார் நீங்கள்.
போங்க, இப்படியே சொல்லிட்டு இருங்க. இனியால் போயிட்டு வரேன்.
ஆ சரி. ஜோடி பொறுத்த கூட ரொம்ப அழகா இருக்கு. என்னாச்சு? நல்லா தானே இருந்த? இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி சேடாக தோணுதே. சாச்சா, மகா சார் ரொம்ப நல்லவர். அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையட்டும்.
என்ன அத்தா, முகத்துல ஒரே சந்தோஷமா இருக்கி?
ஏன் உனக்கு காய்ச்சல் என்ன சந்தோஷப்படாத நினைக்கியோ? போன வருஷம் தானே காலேஜ் முடிச்ச?
ஆமாத்தா.
வயசுக்கு ஏத்தன மாதிரி பேசு, சரியா? கிளவி மாதிரி பேசாத.
ஏத்தா, நேசமானதான் சொல்லிட்டு இருக்கேன். அவங்களுக்கு உங்க மேல ஏதோ ஒரு பிரியம் கண்ணுல தெரியுது, கண்ணுல காதல் ஆடுது. ஓ,
உன்னை காய்ச்சல கடன் வீட்டுல போட்டு வந்திருக்கணும். ஐயோ பவன் கூட்டு வந்த பத்தியா, உனக்கு வாய் ரொம்ப.
நீங்க வேணா பாருங்க. அந்த பொண்ணு உங்கள்கிட்ட ஒரு நாள் வந்து மகா சாரே I love யூன்னு சொல்லுது. இத நான் கேட்பேன்.
நீ ரொம்ப பேசுத, உனக்கு வேலையே கிடையாது இந்த ஊர்ல. பாரு, நீ மதுரைக்கு ஓடு.
மதுரைக்கு போவே மாட்டே, அங்க மல்லிகைப்பூ கண்ண வைக்கும்.
எப்படி இப்படி உங்க வீட்டுல உன்னை வச்சு மேட்ச் ஆவோ? வள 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 வளன்னு பேசிட்டே கிடக்க.
உண்மை கசக்கும் அத்தை, கசக்கும். பாருங்கோ, கண்டிப்பா அந்த டாக்டர் உங்களை லவ் பண்ணும். எழுதி வச்சுக்கிடுங்க, இது நடக்கும் நடக்கும்.
வந்த வேலையை மட்டும் பாரு, பெரிய பொம்பளை மாதிரி பேசிட்டு கிடக்காத. வீடு வந்துட்டு இறங்கு.
டாக்டருக்கு தான் இவர் மேல பிரியம் போலுக்கு, இவருக்கு அது மேல ஒரு பிரியமும் இல்லை. இவர் இப்படியே வெறப்பா இருக்கட்ட வேண்டிதான். நமக்கு என்ன வந்திருக்கு? நான் நாளைக்கு இன்டர்வியூ போயிருவேன்ப்பா.
போ போ, வந்த காரியத்தை கவனி.
தரிசினா கொக்கா.
பொக்கா கக்கான்ட்டு போ.
எக்கா அடிக்கிற வெயிலுக்கு அப்படி தான் ஒரு தாகம் அடிக்க பார்த்துக்கிடுங்க. பேசாமல் ஒரு சர்பத்து கடை போட்டால் என்ன?
ஆமா, இங்க உண்டான ஊறுகாயை நக்கிட்டு கிடக்கு. இதுல சர்பத்து கடை போட எங்கம்மா பைசா இருக்கு?
ஏன் அப்படி பஞ்சப்பாட்டு படுத்திய? சர்பத் போடுறதுக்கு என்ன வேணும்? எலுமிச்சப்பழம் வேணும். அது நம்ம போகிற வழியில் தோட்டத்தில் நிறைய கிடக்கு, பறிச்சுக்கிடலாம். அப்புறம் சர்பத்து ஊற்றுற அந்த ஒரு சிரப்பு மாதிரி ஒன்று இருக்கும், அது மட்டும் காசு கொடுத்து வாங்கணும். அது பக்கம் சீனி.
ஆமா, எல்லாமே திருடி திருடி பண்ணிடணும் நட்டி.
எங்க கணேசன் தாத்தா தோட்டத்தில் போய் எலுமிச்சை பழம் கேட்டால் ஒரு பழம் ஒரு ரூபான்னு போட்டு தர போகிறாரு. ஒரு ஐம்பது பழம் வாங்கினா போதாதா? சீனி மட்டும் ஒரு நாலஞ்சு கிலோ வாங்கிக்கிடணும். அதுக்கு மட்டும் நம்ம எல்லாரும் சேர்ந்து காசு போடணும். மற்றபடி வேறு என்ன ஆகப்போகுது? அந்த நன்னாரி சர்பத்து ஒரு பாட்டிலோ ரெண்டு பாட்டிலோ வாங்கினா போதும். ஒரு நாள் முழுக்க ஒரு ஒரு ஸ்பூனாக ஊற்றி ஊற்றி முடிச்சு விட்றலாம்.
அவளுக்கு சொல்றது கரெக்டு தான் பங்கு சக்கா. ஆமா, ஊறுகாவையே நம்பிக்கிட்டு இருக்க முடியாது பத்தியலா. பசாட்டிக்கு ஒரு சர்பத் கடை போட்டா என்ன? அப்படியாமா, சரிம்மா. அப்ப எல்லாரும் சேர்ந்து காசு போட்டு ஒரு சின்னதா சர்பத்து கடை ஆரம்பிப்போம்.
ஏக்கா எடுத்தோடனே சர்பத்துனா ஒருத்தனும் வரமாட்டான். அது நம்ம வேற சுத்தமே கிடையாது. நம்மக்கிட்ட மூக்க நோண்டவும் காதை நோண்டவும் இருப்போம். அதில் ஏதாவது ஆஃபர் கொடுத்து தான் ஆழ்வலை கவரணும்.
அதெல்லாம் சிறப்பாக ஆஃபர் கொடுத்துடலான்டி. நாளைக்கு கடையை மட்டும் போடவும்.
சர்பத்து கடை நல்லா அழகா இருக்குட்டி. எங்க இருந்து இந்த கடையை பிடிச்ச?
நம்ம சிவா இருக்காம்லாக்கா, நம்ம முனிஸ் புருஷன், நம்ம முனிஸ் புருஷன் சிவா, முனிஸ் புருஷன் சிவா இருக்காம்லா,
ஏம்மா போதும், முனிசு புருஷன் தான் சிவா, அதுக்கு மேலே சொல்லு.
அவன் கூட ஒரு பையன் அலைவாம்ல பால் பாண்டி, அவன்கிட்ட பேசி கீசி வாங்கின கடை.
அதுக்கு நீ நேரா பால் பாண்டி கடைன்னு சொல்லியிருக்கலாமே.
சில விஷயங்களை அழுத்த திருத்தமாக சொல்லணும்க்கா.
பால் பாண்டி கடை கிடையாது, பால் பாண்டிக்கு தெரிஞ்சவங்க கடை, சர்பத்து கடை நமக்காக கொடுத்துருக்காங்க.
அது இருக்கட்டும், எங்களையாம எப்படி ரெண்டு பக்கமும் குரங்கு கணக்கா உட்கார வச்சிருக்க?
ஏதாவது புதுமையாக பண்ணாதான் மக்களை கவர முடியுங்க.
புதுமையா கவரணும்னு மெண்டல் தனமா ஏதாவது பண்ணிட்டு கிடக்காதீங்க டி.
எல்லா பாட்டில் கிட்டல் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஆளுவோ வந்தா அவனா கடை கடைன்னு ஆற்றி கொடுத்துட வேண்டியதானே. ஒருத்தரையும் காணுமேக்கா.
ஏட்டி எனக்கு ஒரு ஐடியா தோணுது சொல்லிட்டா.
ஆ சொல்லுங்கக்கா.
ஆஃபர் ஆஃபர், இலவச சர்பத் இலவச சர்பத்துன்னு சொல்லுவோம், எல்லாரும் வந்து குடிக்கட்டும்.
மெண்டலாக நீங்கள் இலவச சர்பத் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும்? ஏற்கனவே நம்ம காசு போட்டு வாங்கியிருக்கோம்.
இல்லாட்டி நான் சொல்கிறத மட்டும் நீ செய், அதுக்கப்புறம் எப்படி காசு வாங்கணுங்கிறத மட்டும் நீ பாரு.
அப்படியா? நீங்கள் சொன்னால் ஏதாட்டும் ஒரு அர்த்தம் இருக்கும். அப்படியே சொல்லுதே. அம்மா வாங்க, ஐயா வாங்க, இலவச சர்பஸ் இலவச சர்பஸ்.
ஐயோ சர்பத் இல்லை சர்பத்.
அம்மா வாங்க, ஐயா வாங்க, இலவச சர்பத்து, இலவச சர்பத்து.
நெட்டவள்ளி ஃப்ரீயாவா கொடுக்க போறோம்? வேஸ்ட்டு.
ஏஞ்சல் அதில் ஒரு டுஸ்ட்டு இருக்கான், என்னன்னு பார்ப்போம். ஏக்கா அது எப்பவுமே சொல்லுங்கக்கா, இல்லைன்னா என் மண்டை வெடிச்சிரும்.
சரி குனி.
ஆ super idea.
அம்மா வாங்க, ஐயா வாங்க, இலவச சர்பத், இலவச சர்பத்.
என்னக்கா வழக்கம் போல ஏதோ கோமாளி வேலை பார்க்க போற அளவு போல. இவ்வளவு நம்பி உட்கார்ந்தா கேவலாதான் படணும் போலயே.
என்னத்தையாவது பண்ணிட்டு போட்டு வீடு. சொன்னா மட்டும் என்ன கேட்க போகிற அளவோ. ஆ வாடகை கிடத்த சேரை போட்டாச்சு. இப்போ எந்த அஞ்சு பேர் மாட்டுறாவோன்னு பார்ப்போம். மங்களகரமாக முதல்ல வர்றது சாமி பாட்டி. வாங்க சாமி பாட்டி.
ஆசா பூசா நான் வருவேன் மாசா.
இது யார் புது கோமாளி?
இது நம்ம சாமி பாட்டி, நம்ம உலகத்தாய். இவங்க தான் உலகத்துக்கெல்லாம் தாய்.
பரவாயில்லையே, என் மகிமை உனக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு சர்பத்தை போடு.
போட்டுருவோம் போட்டுருவோம், இலவச சர்பத்.
கடையில ஒரு ஏசி வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆ வச்சிருவோம் வச்சிருவோம். சுந்தரிமா கொஞ்சம் எந்திரிமா, உலகத்தாய்க்கு ஒரு சர்பத்தை போடு.
இந்தாட்டி.
இந்தாங்க உலகத்தாய் நாதாரி சர்பத்து.
என்னம்மா நாதாரி சர்பத்தா? நன்னாரி தானே?
இல்லை இல்லை தப்பா சொல்லிட்டேன். உலகத்தாய் நல்லா மாடு கணக்காக குடிக்கி, மாடு கலரை தண்ணி குடிக்கிற மாதிரி.
ரொம்ப அருமையா இருந்ததும்மா. இதே மாதிரி சேவை பண்ணுங்க. போற வரவங்களுக்கெல்லாம் இலவசமா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம் உலகத்தாயே, எங்களுக்கு இலவசமாக கொடுக்க ஆசைதான். ஆனால் பாருங்க, இந்த டம்ளருக்கு வாடகையே ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா போட்டிருக்கான். அப்படி கொடுக்க முடியாதுல்ல. அதனால இந்த குடிச்சிங்க பார்த்தீங்களா கிளாஸ், இந்த கிளாஸுக்கு மட்டும் ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க, ஜூஸுக்கு தர வேண்டாம்.
என்னம்மா இது பித்தலாட்டமா இருக்கு? இந்த கிளாஸே ஒன்று நூறுரூவா தானம்மா இருக்கும்.
விலைக்கு வாங்கினா நூறுரூவா, வாடகைக்கு எடுத்து பாருங்களேன், எந்த பொருளும் அதிகமாக தான் இருக்கும். கொடுங்க கொடுங்க.
புசு புசு ஆசா பூசா நான் வருவேன் மாசா. உன்னை நான் நாயா மாத்திருவேன் என்கிட்ட காசு கேட்டீங்கன்னா.
நாயோ பூனையோ ஏதோ ஒரு மிருகமாக மாறி ஜாலியாக அலையுதானே, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. காசை கொடுங்க உலகத்தாயே.
பணம் தர முடியாதும்மா, உனக்கு பாவம் பிடிச்சிரும்.
பரவாயில்ல உலகத்தாயே, நான் பாவம் படிச்சு ரத்தம் கட்டி செத்தாலும் பரவாயில்ல தாங்க.
இந்த தாயுடைய சாபத்துக்கு ஆளாயிட்ட.
பரவாயில்ல போயிட்டாங்க ஃப்ராடு தாயே.
இவ யாரு? நம்மளை நம்பதுக்கு ரொம்ப யோசிக்காளுவோ. இந்த கூட்டத்தை விடக்கூடாது. ஏதாவது ஒரு மேஜிக்கை செஞ்சு இவளுகளை பயங்காட்டணும்.
யார்கிட்ட இந்த புது டிக்கெட்டு? புதுசாக வந்திருக்கிற ஃப்ராடு உலகத்தாயி ஊர் தாயின்னு ஏமாத்திட்டு தெரியுது. உங்க சமந்தாரம் அங்கே தான் போய் குடியிருக்காவோ? ஆமா, உங்க காமாட்சி அங்கே தான் போய் கிடக்கு. ஆமா, ஏன் காமாட்சி?
ஏன் மட்டும் இப்படி ஏமாத்தி வியாபாரம் பண்ணணும் மாட்டி? ஒரு சர்பத்தி இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபான்னு போட்டு விற்க வேண்டியதானே. எதுக்கிட்டே அந்த தலைவிட்டு ஐம்பது ரூபா வாங்கினேன்?
அது ஃப்ராடு, அதுட்டெல்லாம் அப்படித்தான் பிடுங்கணும். நீங்கள் பேசாமல் உட்காந்துறீங்க அது மேலேயே. ஏஞ்சல் தான் நம்ம கலெக்ஷன் ஐம்பது ரூபா.
சரி சரி, அடுத்த ஆள் வருதான்னு பார்ப்போம்.
அம்மா வாங்க, ஐயா வாங்க, இலவச சர்பத், இலவச சர்பத்.
இலவச சர்பத் வேணும்.
உமா புருஷன் ஃப்ரீயாக எதை கொடுத்தாலும் வாங்கி குடிச்சு விடுவான்.
ஆமாம், இப்போ உமாக்காவை வேற விரட்டி விட்ருக்காரு. அதனால இவருக்கெல்லாம் எதுவுமே கொடுக்கக்கூடாது.
கொடுக்கணும், நிறைய ரூபாய்க்கு கொடுங்கணும். எல்லாரும் உட்காருங்க. நடுவில் யாரும் சோம்பி போன வாயி.
ஏ அது நம்ம காமாட்சிக்கா வீட்டுக்கு ஒரு டாக்டர் பிள்ளை வரும்ல, வானவிலா ஏதோ ஒரு பேரு, வெண்ணிலா வெண்ணிலா, அதுக்கு அப்பா.
ஓ, அந்த வெண்ணில குடில கப்பாவா? உட்காருங்க ஐயா. சுந்தரி போட்டுட்டி மூணு சர்பத்தை குடிங்க குடிங்க, எல்லாரும் நல்லா குடிங்க, சூப்பரா குடிங்க.
ஆமா, எவ்வளவு வேணாலும் வாங்கி வாங்கி குடிங்க.
ஆ, என்ன ஜூஸ் இலவசம்,
ஜூஸ் மட்டுமே இலவசம்.
சோம்பி போன ஐயா வாய் உள்ள போயிடாம பார்த்து.
அருமையான ஜூஸ், ரொம்ப டேஸ்டா இருக்கு.
இந்தாங்க டம்ளர், எனக்கு நிறைய வேலை இருக்கு, டீ கடையில போய் டீ போடணும்.
ஆ ஓகே ஓகே. இப்போ நீங்கள் வந்து குடித்த ஜூஸு ஃப்ரீ தான். ஆனால் அந்த டம்ளர் பார்த்தீங்கன்னா இதோடைய வாடகை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வாடகை ஐநூறுரூவாக்கு தான் நாங்கள் எடுத்திருக்கோம். அதனால ஆளுக்கு ஒரு ஐம்பது ஐம்பது ரூபாயை கொடுத்துட்டு கிளம்புங்க.
என்ன ஏமாத்துறீங்களா? இலவச சர்பத்துன்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபா கேட்கீங்க, மற்ற கடைகளில் இருபது ரூபா தானே.
ஆமாண்ணே, அது இருபது ரூபா தான். டம்ளருக்கு தானே நாங்கள் அதிகமாக சொல்கிறோம், கொடுத்துட்டு போங்க.
கொடுக்க முடியாதுமா.
ஓ அப்படியா? நெட்டவள்ளிலேருந்து சம்மந்தாவை கொண்டு வாமா. காசு கொடுக்கலன்னா பூனை எல்லாரும் மூஞ்சி பரண்டி எடுத்துரும்.
என்ன எங்களெல்லாம் பார்த்தா இழிச்சு வாய் மாதிரி தெரியுதா?
சம்மந்தா, அது ஜூமி போன வாய் இருக்கார்ல, அவருக்கு ஒரு லிப்கி சட்டி ஓடு.
ஐயோ வேண்டாம் வேண்டாம். இந்தாங்க இந்தாங்க, பூனையெல்லாம் விட்டு கடிக்க வச்சிடாதீங்க, அது பயமா இருக்கு.
அந்த பயம் இருக்கணும் தம்பி.
பங்கஜக்கா, உங்களுக்கு இது கேவலமா இல்லையா? இதெல்லாம் உங்க ஐடியா தானே, ஏன் இப்படி அடுத்தவளை அடிச்சு புடுங்குதிய? ஆ, உங்க புருஷன்ட்ட சொல்லுவேன்.
இங்க இரு, நான் என்ன பண்ணேன்? என்ன சொல்லிட்டு கிடக்காத பத்துக்க.
இருக்கிறதுலே பெரிய பொம்பளை நீங்க தான் இந்த மாதிரி ஐடியா கொடுத்துருப்பீங்க.
இந்த உமா புருஷா ஓடி இருப்பதுக்க.
சர்ப்பத்தை நாய் கூட குடிக்காது, ஒரே புளிப்பு. இந்தாங்கள் ஐம்பது ரூபாய்.
வாய் ஏன் ஊன் இருக்கு?
மாணவியே மாணவியே இந்தா ஐம்பது ரூபாய வச்சுக்கோ.
என்னடி உன் காதல் கதைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ரெண்டு பேரும் லவ் சொல்லிருக்காங்க, யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணுவேன்.
ஆ போடு போடு. யோகா டீச்சர் காட்டில் இப்போ மழையா?
இது ஏன்டி இப்படி பண்ணிட்டு கிடக்கியோ? ஏன் பேரதாட்டி கெட்ட பேராவுது?
சும்மா இருங்கக்கா, வியாபாரம்னா அப்படி இப்படி தான் இருக்கும்.
ஆ வேலையை கவனி வேலையை கவனி. சர்பத் சர்பத் சர்பத், இலவச சர்பத்.
கடவுளே, உமா புருஷன் என் புருஷன்ட்ட என்ன சொல்ல போறானோ தெரியலையே.